வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கழுத்து வலி. இந்த கழுத்து வலிக்கு வந்து சீக்கிரமாக சரி பண்ண முடியும். உங்களுக்கு மருந்து மாத்திரை இல்லாமல் இதை சரி பண்ணலாம். ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நீங்கள் இதை சரி பண்ணிடணும். விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன், அதாவது கழுத்து எலும்புலாம் தேஞ்சு உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமைக்கு போயிடும். பார்த்திங்கன்னா இந்த கழுத்து வலி வந்து யார் யாருக்கு வரும்னா, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வரும். அதாவது பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்க, தையல் மிஷின் தைக்கிறவங்க, அந்த மாதிரி உங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த கழுத்து வலி வரும். இந்த அதாவது கழுத்து வலி, பிடரி வலி, இசிக்குதுன்பாங்க, கழுத்து இசிக்குது, திருப்ப முடியல, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸசைஸ், நல்லா ஒரு சின்ன எக்ஸசைஸ் தான், எல்லாராலையும் செய்ய முடியும். காலையில் ஒரு மூணு தடவை, சாயந்தரம் ஒரு மூணு தடவை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த கழுத்து வலி வந்து நான் உடனே சரியாயிரும். பார்த்திங்கன்னா இந்த எக்ஸசைஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. கை இப்போ கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரலில் ரெண்டு கோடு இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரெண்டு கோடுக்கு இடையில உங்கள் கட்டை விரல் நுனியை கொண்டு போய் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து, அதை அப்படி மடக்கி பிடிச்ச மாதிரி அழுத்தம் கொடுத்து அப்படி நேராக நீட்டிக்கணும் கையை. ரெண்டு கையிலையுமே அந்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு இப்படி நேராக நீட்டிக்கிட்டு உங்கள் கழுத்தை அப்படியே மெதுவாக திருப்பிட்டு பின்னாடி போய் உங்களால் நைன்டி டிகிரியும் தாண்டி போகணும். பின்னாடி போய் எவ்வளோ தூரம் உங்களால் பின்னாடி பார்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் பின்னாடி பார்த்துட்டு மெதுவாக கழுத்தை கொண்டாடணும் நேராக. அடுத்து இந்த பக்கம் அப்படியே மெதுவாக போய் பின்பக்கம் எவ்வளோ தூரம் போக முடியுமோ நைன்டி டிகிரி தாண்டி உங்களால் பின்னாடி கழுத்தை எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ பின்னாடி போய் பார்த்துட்டு அப்படியே நேராக மெதுவாக கொண்டாடணும். கொண்டாந்து இந்த மாதிரி மூணு தடவை ரைட் சைடு லெஃப்ட் சைடு மூணு தடவை பண்ணிங்கன்னா, காலையில் ஒரு மூணு தடவை, ஈவினிங் ஒரு மூணு தடவை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கழுத்து வலி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணிங்கனாவே அந்த கழுத்து வலி சரியாயிரும் பார்த்துங்க. ஆரம்பத்திலே சரி பண்ணிடலாம் அந்த கழுத்து வலியை, மருந்து மாத்திரை இல்லாமல் சரி பண்ணிடலாம் பார்த்துங்க. இந்த மாதிரி கணினியில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி தையல் மிஷின் அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களாம் இந்த இதை டெய்லி கூட நீங்கள் பண்ணலாம். டெய்லி ஒரு மூணு மூணு தடவை காலையில், ஈவினிங் ஒரு மூணு தடவை பண்ணும்போது இந்த கழுத்து வலி வராது உங்களுக்கு பார்த்திங்கன்னா. இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளத்துடன்.